கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுது. அவருக்கு குடிப்பழக்கங்கிறது கிடையாது. இடையில பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போகும், குடிக்க ஆரம்பித்தார். குடி வந்து ஒரு தீர்வே கிடையாது. இதனால் நம்ம வாழ்க்கைக்கு எந்த மாற்றமும் அமையாதுன்னு நான் எவ்வளோ தடவை எடுத்து சொன்னேன். ஆனால் இவர் கேட்க மாட்டேன்ட்டார், மாறவே மாட்டேன்ட்டார். டிவியில் வந்து அடிக்ஷன் கில்லர் ஆட் பார்த்தேன். அந்த மருந்தை வாங்கி சாப்பாட்லேயும் பால்லையும் கலந்து கொடுத்தேன். நாளாக நாளாக குடிக்கிறத ரொம்ப கம்மி பண்ணாங்க. டே பை டேயாக அப்படியே மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
இதே அடிக்ஷன் கில்லர்னால குடி பழக்கம் நிறுத்திட்டேன். பிஸ்னஸ் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன். என் லைஃப் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் இதே அடிக்ஷன் கில்லர் தான். Thanks to addiction killer.
Thanks to addiction killer.
Addiction killer இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கைய சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு. இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க, அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி வரும். நம்ம addiction killer G M P certificate, AYUSH certificate மற்றும் தரத்திற்கான அரசு சான்றிதழ்கள் பெற்றது.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி போதைப் பொருட்களும் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு கிடைச்ச போதைப் பொருட்கள்லாம் ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு வீரியம் அதிகமான போதைப் பொருட்கள் மார்க்கெட்டில் கிடைக்குது. அப்போ அதை தடுக்கணும்னா கூடுதல் ஆற்றல் தேவை இல்லையா? அதுக்காகவே ஒரு ஆயுர்வேத குழு தனித்துவமாக ஆராய்ச்சி பண்ணி இந்த அடிக்ஷன் கில்லரை இன்னும் கூடுதல் ஆற்றலோட தயாரிச்சிருக்காங்க. இதை குடிப்பழக்கத்துக்கு ஆளான குடிநோயாளிகளுக்கு தெரிஞ்சும் கொடுக்கலாம், தெரியாமலும் கொடுக்கலாம். இதை விட்டுட்டு நீங்கள் அவங்களோட சண்டை போட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்க இன்னும் அதிகமாக தான் குடிப்பாங்க, அதிகமான போதைக்குள்ளே தான் போவாங்க. நியாயமாக பார்த்தா அவங்கெல்லாம் பரிதாபத்துக்குரியவர்கள், குடிநோயாளிகள். இந்த நோய்க்கு ஒரே மருந்து அடிக்ஷன் கில்லர்.
அடிக்ஷன் கில்லர் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கைய சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு. இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க, அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி வரும். நம்ம addiction killer G M P certificate, AYUSH certificate மற்றும் தரத்திற்கான அரசு சான்றிதழ்கள் பெற்றது.